Hello viewers, welcome to Rea's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி தாங்க. அதுதான் பாசிப்பருப்பு வடை எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். பாசிப்பருப்பு வடை செய்ய நான் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். நாலு மணி நேரம் போல் பாசிப்பருப்பை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அது கூட ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு வரமிளகாய், ஒரு கொத்து கொத்தமல்லியை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி, ஏழு பல் பூண்டு, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலையை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம ஊற வச்ச பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். அதில் வரமிளகாய், ரெண்டு பச்சை மிளகாய், பூண்டு, இஞ்சி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக இல்லாமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கொஞ்சமாக மாவு எடுத்து வடை ஷேப்க்கு தட்டி சேர்த்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் தட்டி சேர்த்துக்கோங்க. ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதமுள்ள எல்லா மாவுக்கும் நம்ம வடை செஞ்சு எடுத்துக்கலாம். சூடான எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் செவந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம்.
ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான டிஃப்ரெண்ட்டான பாசிப்பருப்பு வடை அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.